வழிபாடுகளிலே சிறந்த வழிபாடு சித்தர் வழிபாடு. சித்தர்களின் வழிபாட்டு மற்றும் கடவுட் கொள்கைகளை பற்றி அறிந்தோம். சித்தர்களின் கொள்கைப்படி கடவுள் என்ற ஒருவன் தனியாக இல்லை. மனித பிறப்பு எடுத்து வந்த ஒவ்வொருவரும் கடவுளே. கடவுள் தன்மைகளை பெற்று வாழ்ந்தவர்களை சித்தர்கள் வழிபடும் முறையை சித்தர்களே தங்கள் பாடல்கள் மூலம் விளக்குகிறார்கள். சித்தர்களின் வழிபாட்டு முறைகளில் சித்தர் வழிபாடு மிக முக்கியமான வழிபாடாக இருந்துள்ளது. சித்தர்கள் பிறந்த தேதி வரலாற்று குறிப்புகள் எந்த நூல்களாலும் விளக்கமாக சொல்லப்படவில்லை. என்றாலும் சித்தர்களது பிறந்த மாதம், நட்சத்திரம், ராசி மற்றும் ஜீவ சமாதி பற்றிய செய்திகள் போகர் சித்தரால் அவரது ஜனன சாகர நூல்களிலும் யோக ஞான சாஸ்திர திரட்டு நூலிலும் கூறப்பட்டுள்ளதை பார்க்கின்ற போது, சமாதிக்குள் இருந்த சித்தர்களை சித்தர்களே வணங்கியதை பார்க்கின்ற போதும் சித்தர்கள் ஜீவ சமாதி கொண்டுள்ள ஸ்தலங்கள் மகத்துவம் நமக்கு புரியும். கீழ்வரும் சித்தர்கள் பாடல்களும் சித்தர்களை வணங்கும் வழிபாட்டு முறைகளுக்கு ஆதாரங்கள் ஆகும். சித்தர் வழிபாட்டு பாடல்கள் என்றால், உண்டென்ற போக்குமடி ஆத்தாலே உண்டாய் இருக்குமடி, சண்டாளன் ஆனாக்கால் ஆத்தாலே தான் லபிக்க மாட்டாதே, செபிக்க வழி சொல்லுகிறேன் ஆத்தாலே நந்தி திருமூலரையும், லபிக்க காலங்கியையும் ஆத்தாலே நாதந்த போகரையும், சக்தி சிதம்பரம் ஆத்தாலே சட்டை முனியையும் பூசை செய்வாய், கருவூரானந்தவர் ஆத்தாலே கண்டு வழி தெரிந்தோ ஒரு நெறியாய் இவர்களையும் உண்மையுடன் பூசை செய், சண்டாளன் ஆனாலும் ஆத்தாலே தாண்டவத்தை காண்பானே, கண்ட செய்தி சொன்னேன் நான் ஆத்தாலே கற்றுவகை சொல்லுபவனே. இது அழுகண்ணி சித்தர்கள் பாடல்களில் இருக்கின்றன. மேற்கண்ட பாடலில் அழுகண்ணி சித்தர் சண்டாளன்களுக்கும் கூட சித்தர் வழிபாடு செய்வதால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்கின்றார். வேறு எந்த வழிபாட்டு முறைகளிலும் சண்டாளன்களுக்கு விமோச்சனம் இல்லை என்று சித்தர் வழிபாட்டில் விமோச்சனம் உண்டு என்று அழுகண்ணி சித்தர் சொல்கின்றார். நந்தீசரையும் காலங்கி நாதரையும் யோக முனிவரையும் சட்ட முனிவரையும் கொங்கணரையும் கருவூராரையும் ஜீவசமாதி கொண்டிருக்கும் இடத்தில் அவர்களையே உண்மையுடன் நினைத்து பூஜை செய்து அவர்களுக்கான பரிகாரங்களை செய்ய கண்டிப்பாக விமோச்சனம் உண்டு. போடுவது திலகமடா மூலர் மைந்தர் போகர் கருவூராரை தியானம் பண்ணு, நாடு நகர தனில் உள்ள ஜீவசந்து நாதந்த சித்தருக்கும் தோணாதையா. ஏடதனில் எழுதினோர் பாடல் என்று எண்ணாதே ஒரு நாளும் தப்பே இல்லை. தேடின பேர் பொருள் கோடி தனமீந்தாலும் செப்பாதே இக்கருவை உலகத்தோர்க்கே.
திருமூலர், போகர், கருவூரார் இந்த சித்தர்களை நினைத்து தியானம் செய்தால் மிக்க நல்லது என்றும், இந்த சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி, தியானம் போன்றவற்றை யாருக்கு சித்தர் உத்தரவு உள்ளதோ அவர்களுக்கு மட்டும் சொல்ல வேண்டும், எல்லோருக்கும் வெளிப்படையாக சொல்லக்கூடாது எனவும் சட்டமுனி சித்தர் தன் பாடல் மூலம் சொல்லுகின்றார். மேலும் சட்டமுனி சித்தர் ஜீவசமாதி வழிபாட்டை ஏட்டினால் எழுதி வைத்த வீணான ஒன்று என்று எண்ணாமல் உணர்வுடன் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். குருபோகநாதரைத்தான் கூருடன் பூஜை செய்து குருமூலம் சட்டைநாதர் கொங்கணர் காலங்கி பாதம் குருவென்று பூஜை செய்து கூறும் இச்சுவடி வைத்து குருவென்று பதம் பணிந்தோர் கூருடன் வேதை காண்பார். ஆமப்பா யுக்தி சொன்னேன் அழிபுத்தி சொல்லவில்லை, ஆமப்பா வேதை கண்டால் கர்ப்பத்தை அதன்பின் கொள்ளும், ஆமப்பா சித்தியாகும் அன்புடன் செய்து பாரு, ஆமப்பா குருவை காணும் அன்புடன் சொல்லினேனே. குருமார்களாகிய போகரையும் திருமூலரையும் சட்டநாதரையும் கொங்கணர் சித்தரையும் காலங்கி நாதரையும் பூஜை செய்து குருவென்று ஏற்று பணிந்தவர்கள் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். தான் சொல்லிய சித்தர் வழிபாடு வல்லமை பொருந்திய ஒரு வழிபாட்டு யுக்தியாகும் என்று, ஒரு காலும் சித்தர் வழிபாடு தீய வழிக்கு ஒருவனை செலுத்தாது என்றும், சித்தர் வழிபாட்டினால் தோஷம் நிவர்த்தியாகும், அதன் பிறகு கர்ப்பத்தை உண்டால் சித்தர் அருள் கடாட்சத்தினால் சித்திகள் உண்டாகும் என்றும் கருவூர் சித்தர் சொல்லியிருக்கின்றார். நந்தீசர், அகத்தியர், திருமூலர், புன்னாக்கீசர், புலத்தியர், பூனைக்கண்ணர், இடைக்காட்டு சித்தர் போகர், புலிகையீசர் என்ற வியாக்கரபாரதர், கருவூர் சித்தர், கொங்கணர் சித்தர், காலாங்கிநாதர், அழுகணி சித்தர், அகப்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர் தேரையர், குதம்பை சித்தர் சட்டைநாதர் என்று 18 சித்தர்களையும் போற்றி வழிபாடு செய்து கருவூரார், போகர், அகத்தியர், சட்டமுனிவர், கொங்கண சித்தர், பிரம்மச்சித்தர், மச்ச முனிவர், நந்திதேவர், கோரக்கர், பதஞ்சலி முனிவர், இடைக்காட்டு சித்தர், சண்டிகேச சித்தர், துர்வாச முனிவர், கமல முனிவர் போன்ற சித்தர் பெருமைகளையும் வழிபாடு செய்தால் இச்சித்தர் பெருமக்கள் வழிபாடு செய்தவர்களை நல்வழிப்படுத்தி ரட்சிப்பவர்கள் என்று ரோமரிசியே பாடல் வழிகளில் கூறியிருக்கின்றார். குருவடி பெற்றால் சரணம் சரணம், கும்பமுனியே சரணம் சரணம், திருவடிநாதா சரணம் சரணம், சித்தர்களின் அருளே சரணம் சரணம், அருள்வடிவானாய் சரணம் சரணம், அமரர்கள் கோவே சரணம் சரணம், பொருளடி மூலங்காட்டிட்டு போதித்த குருவே சரணம் சரணம், பொதிகை வளர் அம்பலர் சரணம் சரணம், வேதித்தனையே ஆட்கொண்ட விமலா சரணம் சரணம், மெஞ்ஞானம் சாதித்த தேவே சரணம், சமுசயன் தீர்த்தாய் சரணம் சரணம், ஓதித்தருள்வாய் சரணம் சரணம், உண்மை பொருளே சரணம் சரணம். புலத்திய சித்தர் தன் குருவாகிய அகத்திய சித்தரை பின்வருமாறு போற்றுகிறார். குருவின் பொற்பாதங்களே சரணம், கும்பமுனியாகிய அகத்திய முனிவருக்கு சரணம், திருவடிநாதருக்கும் சித்தர்களின் தலைவருக்கும் சரணம், அருள்வடி வானவர்களுக்கும் அமரர்களுக்கும் அரசானவர்களுக்கும் சரணம், மூலப்பொருளாகிய முதற் பொருளையும் பரம்பொருளையும் காட்டி குருவாகிய அகத்திய முனிவரை சரணம் செய்து வணங்கி நிற்கின்றேன் என்றார். மகான் கொங்கண சித்தரும் அகத்திய முனிவரும் வழிபாடு செய்வது பின்வருமாறு கூறுகின்றேன்.
அகத்திய மகரிஷி நம என்று ஓதினால் அஷ்டசித்துகளையும் குளிகைகளையும் கொடுப்பார். கஷாயம் என்ற மருந்து கொடுப்பார். அகத்தியரை வணங்கினால் மற்ற எல்லா சித்தர்களும் வணங்குபவரை கைக்கொள்வார். அகத்தியரை காண தென்பொதிகை மலை என்ற தெண்டமேரு மலைக்கு செல்ல யாருக்கும் தடையில்லை. அகத்தியரை போல ஒரு யோகி இவ்வுலகில் இல்லை. 1008 அண்டங்களின் மேல் ஆணையாக இது உண்மை என சொல்லுகின்றார். மகான் அகத்திய முனிவரை வழிபாடு செய்ய சொல்லிட மகான் காகபுஜண்டர் சித்தர் பின்வருமாறு சொல்லுகின்றார். அகத்திய முனிவர் சிவபெருமானின் நேரடி அருள் பெற்று முருகப்பெருமானால் பாடம் சொல்லி கொடுக்கப்பட்ட பெரும் பேரடைந்தவர். அவர் வாக்கு மிக்கவும் தெளிவான வாக்காகும். மறைப்பொருள்களை எல்லாம் வெகு தெளிவாக வெளிப்படையாக சொல்வார். அவர் வார்த்தையை கேட்பதற்கு செவிகள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அகத்திய முனிவரின் இருப்பிடமான தென்பொதிகை மலையே மேரு மலையாகும். அவரைப் போல பெரியார் யாரும் இல்லை. அகத்திய முனிவரை வழிபட்டால் மோட்சம் உண்டாகும். மேலே 14 கிலோமீட்டர்கள் நடந்து சென்றால் அகத்தியருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஸ்ரீ அகத்திய முனிவரின் சொரூப சமாதி அதுவே ஆகும். அந்த சமாதி பீடத்தருகில் இருக்கும் ஆற்றில் எடுக்கப்படும் நீர் புழு பிடிப்பதில்லை. கங்கை நீரைப் போலவே ரசவாதம் நிறைந்தது. மகான் அகத்திய முனிவர் சித்தர் வழிபாட்டை பற்றி பின்வருமாறு பாடல்களில் பாடியுள்ளார். திறமான கொங்கணர் போல் யாருமில்லை, சேகத்தில் இப்படித்தான் உண்டோ பிள்ளை. உரமான செய்தியெல்லாம் பார்த்து வந்தார் ஒவ்வொரு நாளாக இருக்க முக்தி. அறமான தவம் செய்தார் சட்டமுனி மெய்க்க, அவர் பிதா போகர் மெய் கலங்கினார் மெய்க்க. திறமான திருமூலர் தேவர் மெய்க்க, நித்திரை போல் மூன்று கற்பன் சமாதி காணின். இப்படியாக சித்தர்களை வழிபடச் சொல்லி சித்தர் பாடல்களில் சொல்லுவதால் சித்தர் வழிபாட்டில் அதிக வல்லமைகள் இருப்பதையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். சித்தர் பூசை முறைகளும் மந்திர உச்சாடனங்களையும் பக்தி யோக நெறிமுறைகளை சொல்லுகின்றேன், கேளுங்கள். பூ பிளாஸ் செய் என்றால் பூசை. காணப்பா பூஜை செய்யும் முறையை கேளாய், கைமுறையாய் சுவடி வைத்து பூஜை செய்வாய். பூனப்பா சில பேர் தான் தீபம் வைத்து புகழாக பூஜை செய்வார் பெண்ணை வைத்து. நாளப்பா சக்கரத்தை பூஜை செய்வார், நம்முடைய பூஜை என்ன மேருப்பாலே. ஓதப்பா 40 முக்கோணம் வைத்தே உத்தமனே பூஜை செய்வார் சித்தர் தானே. பூஜை செய்யும் முறைகள் மனிதர்களுக்கு மனிதர் வேறுபாடாய் இருக்கலாம். எந்த வகை பூஜையாக இருந்தாலும் மணமிக்க மலர்கள் இடம்பெற்று இருக்கும். குறிப்பாக மல்லிகை, செண்பகம், முல்லை, பன்னீர், நாகத்தாழி என்ற நாகமலர், வில்வம், தாளம்பூ போன்றவைகள் சிவசித்தர்கள் பயன்படுத்தினார்கள்.
சிலர் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளை வைத்தும் தீபம் வைத்தும் பெண்களை சக்தி தேவியாக வைத்தும் பூஜை செய்வார்கள். சித்தர்கள் மகாமேருவையும் 40 முக்கோணம் உடைய ஸ்ரீ சக்கரத்தையும் வைத்து பூஜை செய்வார்கள். வாழைக்கும் மேலான தெய்வமில்லை என்று கொங்கண சித்தர் சொல்லியிருக்கின்றார். மேருவையும் ஸ்ரீ சக்கரத்தையும் பூஜை செய்பவர்கள் சாபம் கொடுத்தால் இந்த உலகமே தீயால் வெந்துவிடும். மேரு பூஜை செய்வதற்கு குருமுகமாக ஒப்புதலும் சித்தர்களின் உபதேசம் என்ற தீட்சையும் வேண்டும். தெரியாதவர்கள், தீட்சை பெறாதவர்கள் மேரு பூஜை செய்யக்கூடாது. மேரு பூஜை செய்பவர்கள் வாய் திறந்து உபதேசம் சொன்னால் வாத சித்தியும் கவனக சித்தியும் கைவரும். வாழைத்தாயின் மூன்றெழுத்து ஆ உம் எனும் பிரணவம் ஆகும். பிரணவ மந்திரமாகிய ஆ உம் என்னும் மந்திர உச்சாடனையால் வாழைத்தாயை வணங்கி பூஜை செய்து ஆ உம் திரிபுர சுந்தரியை நமக என்று எட்டெழுத்து உச்சாடனம் செய்து பூஜை செய்து ஆ உம் யாமலா தேவி நமக என்று யாமலையையும் பூஜை செய்ய வேண்டும். யாமலையின் ஐந்தெழுத்தை பூஜை செய்து பஞ்ச தீட்சைகள் முடிந்த பின்பு பிராணாயாமம் செய்து வாசியை கட்டிவிட வேண்டும். பிறகு காய சித்தி கிட்டும். விக்னங்கள் யாவும் விலகி ஓடும். சித்தர்கள் கண்ட சித்துக்களும் விட்டக்குறை தொட்டக்குறையாக வந்த முக்தியும் கை கட்டும். வாழைக்குமரியாகிய வாழை தாயானவள் குடிகொண்டு இருக்கும் வீடே மனித உடல்தான். வாழை தாயே குண்டலினி தாய் ஆவாள். உடம்பின் மையத்தில் ஆதியந்தமாகிய இடத்தில் இருக்கும் வாழை தாயானவள் சூட்சம நாடி எனப்படும் குருநாடியாகிய சுழிமுனை நாடி வழியாக மூலாதாரத்தை விட்டு எழுந்து 6 ஆதார சக்கரங்களாகிய சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுதி, ஆக்னேயம் கடந்து சகஸ்ர தலத்தில் பீடம் கொள்வாள். வாழைக்குமரியை பூஜை செய்வதற்கு தெளிந்த புத்தி வேண்டும். சிவன் மேல் காமம் கொண்ட இந்த 10 வயது கன்னியை அறிந்து கொண்டால் சித்தராகலாம். வாழைக்கன்னியை தெரிந்து கொண்டாலும் மனம் அடங்க கற்றுக்கொள்ள வேண்டும். இக்கன்னியை பூஜை செய்ய வேண்டும் என்று உலகோரிடம் சொன்னால் சிரிப்பார்கள். காமம் அடங்கிய சித்தனுக்கே வாழைக்குமாரி தன் உருவத்தை காட்டுவாள். குண்டலினி தாயானவள் மேலெழுந்து வாழை பீடமாகிய உச்சந்தலையில் அமர்வது என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. விட்டக்குறை தொட்டக்குறையாகவும் வரலாம். கிடைக்கக்கூடாது என விதி இருந்தால் எவ்வளவு முயற்சிகளும் செய்தாலும் வீணாகத்தான் போகும். வாழை குமாரியாகிய குண்டலினி தாயின் பூஜை செய்துதான் 18 சித்தர்களும் சித்தரானார்கள். இந்த வாழைக்குமரி என்னும் குண்டலினி குமரியை பூஜை செய்யும் ஆண்களும் பெண்களும் கடுமையான பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்ள வேண்டும். குண்டலினி குமரியானவள் கொஞ்சி பேச ஆரம்பித்து விட்டால் காமமும் தலைவிரித்து ஆடும். எனவே குண்டலினி தாயானவள் எழுச்சி பெறும் காலங்களில் காமத்துக்கும் உடல் உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் காய சித்தி என்ற பேரில் பரு உடலுக்கு சித்தி கிடைக்காது. வீணாக ஆசை கொண்டு அலைவதை விடுத்து வாழையை கண்டு ஆகாயத்தை ஆளக்கூடிய சக்தியை பெற வேண்டும்.
சித்தர்களின் பெண் தெய்வம் தான் வாழை. நயமான சித்தர்களுக்கெல்லாம் வாழைத்தான் தாயானவள். எனவே வாழையை பூசித்தால் சித்தராகலாம். ஓம் கிளியும் சவ்வும் ஐயும் ரீயும் வரியும் நரியும் அம் உம் என்று கும்பித்து 1,08,000 முறை சொல்ல வேண்டும். பருப்பு வடை, தவள் வடை, உளுந்து வடை, தோசை, அப்பம், பால், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், தேங்காய், வெல்லம், வெற்றிலை, களிப்பாக்கு, கொட்டைப்பாக்கு, சீவல், சுண்ணாம்பு, நெய்வேத்திய மல்லிகை, செம்பகம், கதம்பம், பன்னீர், கஸ்தூரி புனுகு, சாம்பிராணி ஆகியவை வாழை பூசை பொருட்களாகும். வில்வ இலை மலர்களை வைத்து அர்ச்சனை செய்து கன்னிப்பெண்ணை வைத்து இந்த பூஜையை செய்ய வேண்டும். வாழையின் பூஜைக்கு நலப்பாக உணவுகளும் சமைத்து பூஜை செய்ய வாழைக்கன்னி வசப்படுவாள். மகத்தான வாழைப்பெண் சித்தியாகும். நாகவல்லியாகிய வாழைக்குமரி வசியமானால் நல்ல சித்துக்கள் தோன்றும். வாழைக்குமரிக்கு என்றுமே வயது 16 தான். வாழைக்கு வயோதிகம் இல்லை, நரை திரை இல்லை, பிணி இல்லை, மூப்பில்லை, சாக்காடு என்ற மரணமும் இல்லை. வாழைக்குமரியின் பெயர்களை தன்வந்திரி சித்தர் நிகண்டு 300 என்ற பாடல்களில் வாழைக்குமரியின் பெயர்களாக வளர்சல்லி மரப்பாவை சக்தி பெண் ஞானப்பெண் சக்காலா அஷ்டசித்தி உருளை நதி வாதம் தேவி சிவன் சத்தியம் சர்க்குரு என்று குறிப்பிட்டுள்ளன. வாழை பூசை என்பதை புறத்திலும் அகத்திலும் செய்யலாம் என்று சித்தர்கள் பாடல் வரிகளில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். சித்தர் மந்திரங்களை ஜெபித்து வருவதால் பேய், பில்லி, சூனியம், பிசாசு இவைகள் அண்டாது. வாசியோகமும் சித்திக்கும். உடல் அழியாத நிலையும் உண்டாகும். இந்த சித்தர் மந்திரங்களை ஜெபித்து அநேக பேர் சித்தரானார்கள் என்று அம்பிகையின் பாதத்தின் மீது ஆணையாக சொல்கிறேன் என்று கோரக்கர் சித்தர் கூறியிருக்கிறார். இங்கே சித்தர்கள் முக்கியமான மந்திரங்களை கூறியிருக்கின்றார்கள். அம்ச பீஜாட்சரம், ஆயுள் விருத்திக்கு கோரக்கர் சித்தர் மூல மந்திரம், சித்துக்கள் கைவர மந்திரம், சர்வ அமங்கலங்கள் நாசமாவதற்கு மூல மந்திரங்கள், சமாதி நிலை அடைய மூல மந்திரம், படைத்தல் காத்தல் சம்கார சக்தி மூல மந்திரம், சூட்சம மூல மந்திரம், சக்தி மந்திரம், சித்தர் மந்திரங்களின் பயன்கள் யாவும் கொடுத்திருக்கின்றார்கள். சித்தர் மந்திரங்களை 1,00,000 முறை ஓதி வர வாழை குமரியானவள் வாசி வசப்பட்டு சிரசில் அமுதம் சுரக்க செய்து சாகாவரம் அளிப்பாள். என்றும் சிவபெருமானை பற்றியும் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மகிமையும் பற்றியும் விளக்குகிறார். ஓம் நம சிவய மசிவயன சிவாய நம வய நமசி யனம சிவ என்று இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து வரும்போது வாசி கைகூடி மூச்சு இழுக்கின்ற போது ஷோ மந்திரமும் வெளியிடும் போது ஹம் மந்திரமும் வெளிப்பட்டு வாசி அடங்கும்.